ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாம் இதில் போகிறாங்க ட்ராகனில். யார் யாருன்னா நிஷாந்தி, நிஷாவோட தங்கச்சி குழந்தைய, நிஷா தங்கச்சியோட வீட்டுக்காரு என் சகலை அந்த அங்கே வராரு பாருங்க கருப்பு சட்டை. நெக்ஸ்ட்டு வந்து தியா, தர்ணீஸு எல்லாருமே போகிறாங்க. 5 பேர். ஆனால் பயப்படாமல் போகுதுங்க. என்னையும் கூப்பிட்டாங்க, நான் எனக்கு பயமாக இருக்கும், நான் வரலன்ட்டேன். எப்போ ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லது. ஒதுங்கி இருக்கிறதுனா எல்லாம் ஜாலியாக போகலாம், ஒரு மாதிரி இதாக இருக்கும். அங்கே பாருங்கள், நிஷாந்தி, தியா, தர்ணீஸு. எம்மா கிளம்பிருச்சு வண்டி. ஏ கீழே போட்டுறாதீங்க. இங்க பாருங்க, நம்ம சகலை எதுக்கும் பயப்பட மாட்டேங்கிறாரு. நிஷாவுக்கு இன்றைக்கி ஒரே சந்தோஷம். என்ன காரணம் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷம் கழிச்சு, 7-8 வருஷம் கழிச்சு அவள் தங்கச்சி, தங்கச்சி புருஷன், பிள்ளைங்க. நம்மளோட பாப்பா பேர் வந்து தியா ஸ்ரீ, ஸ்ரீதியா. நிஷாவோட தங்கச்சி பாப்பா பேர் வந்து ரியா ஸ்ரீ. இங்கே பாருங்க, செம்ம ஜாலி கொண்டாடுதுங்க. அடடா, அடி தூள் தான். என்ன 5 நிமிஷம் தானா? அவ்வளோதானாங்கண்ணா? இன்னொரு ரவுண்ட் இருக்கா? அதானே. உட்காருங்க உட்காருங்க, 2 ரவுண்ட் இருக்கு. ஏ உட்காந்துங்க, இப்போ முடியலை, இன்னும் இருக்கு. இல்லை இல்லை நிஷா உட்காரு, இன்னொரு ரவுண்டு ஓட்டி விடுவாங்க. செம்ம ஜாலியாக கொண்டாடுறாங்க. இதாங்க பாசங்கிறது. அக்கா தங்கச்சி 2 பேரும் கட்டி பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாளுங்க பாருங்க. அதான் சந்தோஷம் ஜாலிங்கிறது. ஏய் தியாவை பாருங்க, தர்ணிஷை பாருங்க. சகல வாந்தி எடுத்துருவாருன்னு நினைக்கிறேன். எடுக்க மாட்டார். அவரை வீட்டுக்கு எல்லாரையும் கூட்டிகிட்டு போகணும். நிஷாவோட தங்கச்சி, நிஷாவோட தங்கச்சி வீட்டுக்காரு எல்லாரையும் விருந்துக்கு ஒரு நாளைக்கு நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போகணும். நிஷா அந்த லீவில் இருக்கிறதுக்குள்ளேயும் கூட்டிகிட்டு போகணும். இந்த ஒரு வாரம் இருப்பா நிஷா, அதுக்கு அது வரைக்கும் அதுக்குள்ளேயும் கூட்டிகிட்டு போகணும். செம்ம ஜாலியாக ஆடுறாங்க. இறங்காதீங்க நிஷா, இறங்காத, இரு இரு. ஓட்டிக்கிட்டே இருந்தாருன்னா கரண்ட் பில்லு யாரு கொடுப்பா?
என்ன அடவு வச்சுன்னா கிட்னியை கூட விற்க முடியாது. கிட்னி ஆனால் என்கிட்ட கிட்னி கூட இல்லைண்ணே, எல்லாம் குடிச்சு எல்லாம் போயிருச்சு.
பரவாயில்லண்ணே, அதான் இந்த ஃபோன் போதும்.
ஃபோனு போதுமா? ஃபோனை கொடுத்துட்டு போயிரு. ஏன் ஃபோன் இல்லைண்ணே, அவங்க ஃபோனு தான் அது.
அதானே அதானே நீங்க
ஆ
வெளியே போய் கொண்டு போய் காசை கொடுங்க, பெட்டரா இருக்குங்க. இல்ல போன கொடுங்க, அதான் நான் காசை மாத்திக்கிறேன். நீ மாத்திக்கோ. அவர் போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்து என்ன பண்றது?
அவ்வளோதான், 5 நிமிஷம் தான் முடிஞ்சு போயிடுச்சு, இறங்கிருங்க, அவ்வளோதான். என்ன யாரும் வாங்க, அவர் தான் சொல்லிட்டார் என்ன வாங்க மாட்டேன்ட்டு. நீ உடியா?
இவரை வச்சு நான் கணக்கா பண்ணேன்.
ஆமாம், இப்போ அடுத்து எங்க?
உட்காந்து ஆடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay bye.